என் கம்பி மட்டும் உன் வடைய பிரட்டி விடல, உன் வடை ஒரு பக்கமாவே வெந்து கருகி போய் நாய் கூட நோந்து பார்க்காது.
என்ன ஆகும்? ஆ ஆ எங்க கருகி போய் குப்பையில வீசினாலும் பரவாயில்ல, நீங்க நோந்து பக்கம் வந்தா போதும். சரியா?
உனக்கு எனக்கு சம்மந்தம் இருக்கு.
எப்படி சொல்றீங்க?
காட்டுல கிடக்குது எலும்பு சம்பளம், கடல்ல கிடக்குது உப்பு, ரெண்டு என்ன ஐத்தமையே மாமே மகளா, ரெண்டு ஒண்ணு சேர்ந்து ஊறுகாய் ஆகி பாட்டுக்குள்ள நுழைகிறது இல்ல.
ஆமா. சரி. இல்லையா? ஆமா.
வெள்ளைச்சாமி உப்பு, நீ எலும்பு சம்பளம், என் கூட சேர்ந்து நீ நாளா பொழந்துட்டீன்னா நான் மட்டும் தொட்டு நக்க ஒன்னையும் சூறுகாயா இருப்பேன்.
ஐயா நானா குழந்து ஆ
ஐயா எனக்கு வெள்ளைச்சாமிங்கிற உப்பை பிடிக்கா அப்படி உருண்டு ஓடுன உன்னைய கோயில் பூஜாரி எடுத்து சூளாயுதத்துல சொருகிருவாரு.
பிடிக்காது. ஆ சூலாயத்துல சொருனாலும் பரவாயில்லை, நீ தொட்டு நக்காம இருந்தா போதும்.
சொருகு படுற நீ சாறு இறங்கிரும், உன் கூடு குப்பைக்கு போயிடும்.
ஆ ஆ குப்பைக்கு போனாலும் பரவாயில்ல.
உன் கூடு குப்பைக்கு போயிடக்கூடாதே, குடும்ப நடத்த வா அப்படின்னு சொல்றேன்.
ஆ ஆ
வேணா வேணா அப்படிங்கிற,
வேணாம், வந்தோலி வந்து போயா.
வேணா வேணாம்னா தரித்திரியம், வேணும் வேணும் அப்படின்னா சரித்திரம்.
ஆ ஆ அதெல்லாம் வர முடியாது, வர முடியாது போயா.
ஒழுங்கா கூப்பிடுறேன் வந்துரு. ஆண்டவன் கொடுத்த ஒவ்வொரு ஆண்டவன் கொடுத்த ஒவ்வொரு பொந்துக்கும் ஒவ்வொரு வேலை.
என்ன வந்து
கண்ணுங்கிற பொந்து எதுக்கு?
பார்ப்பதற்கு.
அதை யூஸ் பண்றீல்ல.
ஆமா.
காதுங்கிற பொந்து அதை யூஸ் பண்றீல்ல.
கேட்பதற்கு. ஆமா.
மூக்கு ஒண்ணு, பொந்து ரெண்டு.
சுவாசிக்கிறதுக்கு.
ஏன் ஒண்ணுல இழுத்த ஒண்ணுல விடுறதுக்கு, ஒரு நாசில இழுத்து இன்னொரு நாசில விடுறதுக்கு.
ஓ என்னத்தையா? ஆ விடுறதுக்கு.
ஆண்டவன் கையை கொடுத்தானே ஏன்?
எதுக்கு? வாங்க உட்காருங்க சாப்பிடுங்க.
இந்த கைக்கு இடையில நீ ஒரு கல்யாணத்தை பண்ணி குழந்தைக்கு பால் கொடுக்கிற அந்த பால் பொட்டிய ஆண்டவன் ஆம்பளைய எங்கள்கிட்ட ஒட்ட வைக்காம லேடிஸ் உங்கள்கிட்ட ஒட்ட வச்சானே ஏன்?
ம் பண்ணி ஆ ஆ கறந்து வித்துருவீங்கிறதுக்காக தான்.
கிறுக்கி. அதை மட்டும் ஆண்டவன் எங்கள்கிட்ட கொடுத்துருந்தா பிராந்தி கடைக்கு போய் ஒரு கட்டிங்க வாங்கி அதுல கறந்து விட்டு அடிச்சு குடிச்சிருவோம்.
என்ன பண்ணுவீங்க? அடா பாவியலா,
அப்ப உலகத்துல பொறுமையின் பொக்கிஷம் யாரு?
நாங்க தான்.
நீங்க தான்.
ம்
இந்த பூமிக்கு கூட பூமா தேவன்னா வச்சா
இது பூமா தேவி தான் வச்சிருக்காங்க.
தேவி தானே.
ஆமா.
ஆகாயத்துக்கு பெத்தியா கீழையும் பொம்பளை, ஆனா நடுவுல ஆம்பளை.
ஆகாச வாணி, மேலையும் பொம்பளை. எப்படி சொல்றீங்க?
அவன் தான் வர்ண பகவான்.
ஆ
அந்த வர்ண பகவான்கிற தண்ணி உங்க மேல படல அப்படின்னா புழுதியா பறந்துடுவேன், புல்லு பூண்டு முளைக்காது.
படலைன்னா ஐயோ. ஆ நான் வர முடியாது போயா.
தர்த்திரியம் வா போவா.
எங்க கூப்பிடுற? நீ வச்ச ஆள நானு? இல்ல உன் பொண்டாட்டியா? இல்ல உன் மாமன் மச்சினிச்சியா நானு? எதுக்கே கூப்பிடுற உள்ற?
என்னை ஆட்ட ஒரு நல்ல மனுஷனை உன்னையால சந்திக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது.
ஏன் அப்படி சொல்றீங்க? இந்த கூப்பிடுற அதுக்காகயா?
நான் நான் உன்னைய கட்டி பிடிச்சனே, என் கையை உன் உடம்புல எங்க இருந்துச்சு?
ஆமா. இப்படி தோள்படையில இருந்து
இங்க வாமா, இங்க வாமா. கூப்பிட்டா உடனே வர்ற.
வரமாட்டேன்.
என் கையை உன் தோள்பட்டையில இருந்துச்சு.
ஆமா,
இதுக்கு அதுக்கு என்ன ஒன்றரை கிலோமீட்டரா?
எதுக்கு அதுக்கும்
ஏன் என் கை அங்க போயிருக்க கூடாது?
வெட்டிருவேன் என்ன?
கடமை.
ஆ
நாடகம் ஆடணும், கண்ணியம், எட்டி நின்று பேசணும், கட்டுப்பாடு.
சரி. ஆ சரி. ஆ
உன் கற்புக்கு தட்டுப்பாடு வராம பேசிக்கிட்டு இருக்கேன்.
ஆ இல்லைன்னா
என்ன அருமையான துணி போட்டிருக்க.
வலைய கட்டும்டா.
போட்டிருக்கேன்.
இந்த துணியை நெஞ்சது நெஞ்சது யாருன்னு அந்த நெசவாளிய உனக்கு தெரியுமா?
டைலரு, நெசவாளர். தெரியாது.
தெரியாது. இதை நீ எங்க எடுத்த?
கடையில தான்.
அந்த கடைக்காரன் உனக்கு தெரியுமா?
தெரியாத.
தெரியாது. இது எங்க தைச்ச?
டைலர்கிட்ட தான்.
டெய்லர் உனக்கு தெரியுமா?
தெரியாது.
பத்தியா? நெஞ்ச நெசவாளியும் தெரியாது. கம்சனுக்கு மடிச்சு வச்சு வித்தானே கடைக்காரன், அவனையும் தெரியாது.
அவரையும் தெரியாது. ம்
உருவம் கொடுத்து வெட்டி தைச்சானே டெய்லர், அவனையும் தெரியாது.
ஆமா, தெரியாது.
உனக்கு தெரியாத மூணு பேரு உன் மேல ஏறிக்கிட்டு கிடக்குறான்.
ஆ இழுத்த வச்சு அறுத்து பிடிச்சு அடிச்சுக்க. என்ன சொல்ற நீங்க?
ஐயா, எனக்கு தெரியாதவங்க என் உடம்புல இருக்க கூடாது. அப்ப நான் இதெல்லாம் அவுத்து போட்டு விட்டு அம்மனக்குடியா வர முடியுமா?
என்னதுக்கு ஆசை தான் ரொம்ப.
ஒரு ஆணுக்கு பின்னால் ஒரு பெண் இருக்க வேண்டும், மனைவி என்ற பெயரிலே.
ஆ புரிஞ்சுக்கிட்ட சரி. ஆமா
ஒரு பெண்ணுக்கு பின்னால் ஒரு ஆண் இருக்கணும், கணவன் என்ற பெயரிலே.
இருக்கணும். ம் அதனால ம் நீங்க சொன்னா வர்றதுக்கு நீங்க வச்ச ஆள் கிடையாது நான், தெரியுமா?
அதனாலதான் கல்யாணம் பண்ணிக்குவோம், வா வா. இனிமேல் பட்டு வைக்க போற ஆள்
முடியாது.
வேணான்னு சொல்லாத, தருத்திரியம் வாயை பிடிச்சி ரெண்டா கிழிச்சு போடுவேன்.
வேணாம் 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 வேணாம்.
போனா போது பொட்டச்சி ஆச்சேன்னு விடுறேன்.
ஏன் இல்லைன்னா என்ன பண்ணுவீங்க? என்ன பண்ணுவ என்ன பண்ணுவ என்ன பண்ணுவ என்ன பண்ணுவ?
கூப்பிட்ட அந்த பிள்ளை என்னடா பேசிக்கிட்டு இருக்கேன், நெஞ்சில கைய வைக்குது.
இல்ல பொட்ட பிள்ளை என்ன பண்ணுவ? என்ன பண்ணுவ?
நீ தைரியமான ஆளா இருந்தா நீ நெஞ்சில் கையை வை.
நெஞ்சில கைய வைக்கிற நீ ஏன் குஞ்சுல கைய வைக்க மாட்ட?
எதுக்கு எதுக்கு?
குஞ்சுமா?
என்ன குஞ்சு?
குஞ்சு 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 தெரியாதா?
என்ன குஞ்சு? தெரியாது.
குஞ்ச பிடிக்காதவ குடும்பக்காரியே கிடையாது.
எந்த குஞ்சு சொல்றீங்க?
ஒரு பெரிய பணக்காரனை ஒழிக்கணும்னா ஒரு ஓட்டலாரிய வாங்கி கொடுத்துட்டா சிறுவனி சிறுவனியே மொட்டையா போயிடுவானா.
ஆமா,
ஒரு ஏழை பொம்பளை பிள்ளைய பெரிய ஆளாக்கணும்னா நாலு பொட்டை கோழி ஒரு சேவை கோழி பிடிச்சி குஞ்ச பிடிச்சி குஞ்ச பிடிச்சே பெரிய ஆளாயிருவாளாம்.
ஆக்கணும்னா ஆ சரி. எந்த குஞ்சங்க?
கோழி குஞ்சு,
கோழி குஞ்சா?
கோழி குஞ்சுமா?
அப்படியா?
அது மாதிரி நீ கோழி பண்ணைக்கே சொந்தக்காரி ஆயிருவ.
ஆமா, அதனால் வியாபாரம் பண்றேன்.
என்ன பண்ற? பிசினஸ் லேடி.
எஸ்.
என்ன வரும்?
மாம்பழம்
மேங்கோ புருட்டு கிறுக்கி
கிறுக்கா?
இருந்திருந்தா அந்த பழத்தை போய் விற்கிற.
ஏன்
எல்லாத்துலையும் நுழையிற பழத்தை விற்கணும்.
எல்லாத்தையும் நுழைகிறேன். என்ன பழம்?
வாழைப்பழம்.
வாழைப்பழமா?
வாழைப்பழத்தை உனக்கு பிடிக்குமா?
பிடிக்குமே. பிடிக்காது.
ஏன் பிடிக்காது?
எனக்கு வாழைப்பழம் பிடிக்க சளி பிடிக்கும்.
ஏன் நெட்டு பத்தலைன்னா?
சளி பிடிச்சிக்கும்.
வாழைப்பழம் நுழையாத இடமே கிடையாது.
இல்லைங்க, எனக்கு சளி பிடிச்சி.
கோயிலுக்குள்ளேயும் நுழையும், அபிஷேகத்துக்குள்ளேயும் நுழையும், கருமாதி வீட்டுக்குள்ளேயும் நுழையும், கல்யாண வீட்டிலையும் நுழையும்.
சரி. ஆமா ஆமா.
அதனுடைய பாவம் என்ன தெரியுமா?
என்ன?
கடைசியில பத்திய குத்திக்கிட்டு படுத்துக்கும்.
ஏன் அப்படி?
ஏன்?
ஏன்?
நீ பழமா மாறு, நான் பத்தியா மாறுறேன்.
சரி. ஆ
அப்பதான் குத்துறது எப்படிங்கிறது உனக்கு தெரியும்.
என்னையா குத்துறது?
ஆமா, மாம் மாம்பழம் வியாபாரம் பண்ற,
என்ன குத்துறது? ஆமா,
உனக்கு முன்னாடி நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
என்ன பண்றீங்க?
அம்மா தாலி கேறுபட்டு கேறு, அண்ணா கேறு, சீப்பு சோப்பு கண்ணாடி அந்த அவங்க புட்டா மாதிரி போனம்மா. எல்லா கம்பெனிலையும் பவுடர் பார்த்திருக்கியா?
ஏன் இல்ல?
ஒரிஜினாலிட்டியா இருக்காது.
ஆ,
ஆனா நம்ம கம்பெனில ஒரிஜினல் பவுடர்.
என்ன சொல்றீங்க?
எல்லா கம்பெனிக்கும் பவுடருக்கு பஞ்சு இப்படித்தான் இருக்கும்.
ஆமா,
ஆனா நம்ம கம்பெனில பவுடருக்கு பஞ்சு இப்படி கொடுத்து இப்படி கீழே இப்படி கொடுத்துருப்போம்.
ஓஹோ,
சரி.
ஏன்?
புடி
ஏன் அப்படியா?
கம்பெனி விளம்பரம். புடிய புடிச்சு பஞ்சுல தொட்டு மூஞ்சில டைம் டைன்னு அடிச்சா காலையில அடிக்கிற பவுடரு மாலை முடிய வெள்ளை வெள்ளையா பூத்து போகுமா?
அடிச்சா? ஆ சரி.
உனக்கு பவுடர் வேணுமா, இல்ல வெள்ளைச்சாப்பி விட்டு பிதுக்கி விட்டு அடிக்கிற பேரெல்லாம் ஒளி வேணுமா?
ஆ, எனக்கு பவுடர் தான் வேணும், பவுடர் தான் வேணும்.
அடி ரோட்டோரம் வீட்டுக்காரி,
ரோட்டோர வீட்டுக்காரி, ரோஜாப்பு சேலக்காரி,
அடி நான் நிக்கட்டுமா போகட்டுமா,
நிக்கட்டுமா போகட்டுமா,
என் முறைச்சு நிக்கிற குட்டி குட்டி
முறைச்சு நிக்கிற குட்டி குட்டி,
மன்னார்குடி சாந்தி குட்டி
மன்னார்குடி சாந்தி குட்டி, குட்டி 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 குட்டி,
குட்டி குட்டி குடி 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 அது மாத்திரம் ஒத்துக்கிட்டுமா?
அது மாட்டம் வந்து
வாடி மொட்டை குண்டி வெளியே.
நிப்பாட்டியா? உங்கள் பாட்டில் பிழை இருக்கின்றது.
என்ன பிழை?
மொட்டை குட்டி சொல்றீங்க
உங்க அம்மா கிட்ட போய் கேட்டு பாரு.
என்னன்னு?
நான் வரும் பொழுது மொட்டை குட்டியா வந்தேன்னு வெள்ளச்சாமி சொல்றேன் அம்மா, அது உண்மையானு.
ஆ, என்னது வரும் பொழுது மொட்டை கொண்டு வந்தானா?
ஏய், இப்ப எதுக்கு பாடுற?
இல்லையா?
அது எவ்வளவு இருக்கு?
ஆமா.
அவன் ஒரே கற்பனையில இருக்கேன். அடி வாடி பொட்ட புள்ள வெளியே,
அடிவாடி பொட்ட புள்ள வெளியே,
வாலி பத்த நோகடிச்ச கிளியே,
வாலிபட்ட நாகடிச்சே கிளிய,
வாடி பொட்ட புள்ள வெளியே, ஏ வாலி பத்த நோகடிச்ச கிளி,
வாடி பொட்ட புள்ள வெளியே, வாலிபட்ட நாகடிச்ச கிளிய,
கருமேக கூந்தலுக்கு.
கருமேக கூந்தலுக்கு
ஏன் அப்படி பாக்குறீங்க?
என்ன மச்சான் என்ன?
மிஸ்டர் பிளை வண்டியில வரும் பொழுது இந்த புள்ள தலையில பார்த்தேன் ஆட்டுக்குட்டி வாழுமா இருந்துச்சு.
மிஸ்டர் ஃபிளைடா
ஆ இப்ப
இப்ப இவ்வளவு நெட்டு தொங்குது.
மடக்கி கட்டியிருந்தாங்க.
இருக்குது இருக்குது தொங்குது.
இருக்குதுன்னா
முடி இருக்குது.
அதே முடி என்ன முடினா
முடிய மடக்கி கட்டியிருந்தேங்க.
சவரியார் முடி.
இல்ல.
ஒட்டு மசுரா.
ஓ இல்லையா, ஒரிஜினல்யா?
இது எவ்வளவு?
புடிச்சு தொங்கி புடிச்சு தொங்கி பாரு சொல்றேன்.
ஒரிஜினல் ஒரிஜினல்.
அந்த புள்ள பாரா, ஒரிஜினல் ஒரிஜினல். கர்மேக குந்தனுக்கு சத்தத்துக்கு
சத்தத்துக்கு
அடிய வடிவான வடிவழகி
வடிவான அடிவழகி
வான்தோகில் கண்களுக்கு
வாங்கு எல்வர் கண்களுக்கு
அடிய கொட்டாம்பட்டி கொடுக்க நீ வெள்ளச்சாமி
கொத்தாம்பட்டி கொடுப்பேன் நீ வெள்ளச்சாமி.
நிப்பாடுங்க, இன்னொரு அடி சொல்லுங்க பாப்பா.
இந்தமா இந்தாரு, யாரை பாட்டு அவர் எவ்வளவு செலவு பண்றா அப்படி அப்படியும் புண்ணியம் இல்லை. இப்போ அவரை போய் நிப்பாட்டு நிப்பாட்டுன்ட்டு
என்னவோ சொன்னீங்களே, என்ன?
கொட்டாம்பட்டி கொடுக்க நீ வெள்ளச்சாமி உடுக்க.
இல்ல வேற மாதிரி கடிச்சு முன்னாடி.
வேற மாதிரினா
இந்த மைக் இந்த மைக்கில் பாடுங்க பாப்பா.
இந்த மைக்கில் பாடு.
ரெண்டும் ஒரு மைக்கு தாயா.
இப்ப பாடுங்க பாடுங்க, இதுல பாடுங்க.
ஏ பாடுற
வந்து
அண்ணே பாடுனே, ரொம்ப கோச்சுக்குவ அண்ணே பாடுனே.
ஏன்டா அப்படி சந்தேகப்படுறிய? என் நாவில் இருந்து ஒரு வார்த்தை கொச்ச வார்த்தை வராது.
வராதுண்ணே வராதுண்ணே, செய்கிறதோடு சரிண்ணே.
அடிய கொட்டா நீங்க நினைக்கிறீங்க.
அண்ணே அண்ணே நீ பாடுனே, கோச்சுக்காதண்ணே.
பாடியா பாடியா
அடிய கொட்டா நல்லா கவனிச்சுக்கோ.
ஓ பாடியா.
அண்ணே பாடுனே.
அடிய கொட்டாம்பட்டி கொடுக்கே நீ வெள்ளச்சாமி.
பாத்தீங்களா?
என்னன்னே மைக்கு வச்சிருக்க? உன் மைக்கு கெட்ட வார்த்தை பேசுதியா?
மைக்கா
அந்த பின்ன புடிங்கி இதுல சொருகுன்னு அந்த பக்கத்து ஓட்டையில
எதுலையா?
ஏப்பா புகஞ்சு போவா.
உடுக்க. சரி உன்ட்ட கேட்கிறேன்,
என்ன கேக்குறீங்க?
கொச்சை இல்லை இது.
எது
புடுக்குன்னா கொச்ச வார்த்தையா?
கெட்ட வார்த்தை எப்படி சொல்றீங்க?
இது கெட்ட வார்த்தை இல்லை, அது சிவ புராணம்.
புராணமா?
ஆமா, சிவனுடைய கையில என்ன இருக்கும்?
அது எப்படி வரும்? ஆ ஆமா
சூலாயுதம். அந்த சூலாயுதத்தினுடைய நுனியில செம்பினால் செய்யப்பட்ட உடுக்கு கட்டி இருந்துச்சு.
ம் ஆமா இருக்கும்.
சிவபெருமானுக்கு கோபம் வந்து ருத்ரா தாண்டவா ஆடுறார்.
வந்து சரி.
ஆடுற ஆட்டத்துல உடுக்கு அடிக்குது.
ஆ
டூன் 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 உடுக்கு அடிக்குது. அடிச்சா சிவபெருமானுடைய கோபத்தை பொறுக்க முடியல.
ஆ
சிவபெருமான் ஒய்ப்பு கிட்ட தேவர்கள் மூவர்களும் போய் ஓ புருஷ கோபத்தை எப்படிமா அடக்கிறதுன்னு கேட்க, அப்ப அந்த அம்மா சொல்லுது, இக்கூன்னா உலகம், இக்கூன்னா உலகம், இக்கூவையும் உடுக்கோட சத்தத்தையும் சேர்த்து சொல்லுங்கன்னு சொல்ல, அவர் கோவம் அடங்கிடும்னு சொல்ல.
சரி.
உடுக்கு எப்படி அடிச்சுச்சு?
டூன் டூன் டூன்.
இக்கூவை சேரு டூ புடு புடுன்னு அடிச்சிச்சுலம்மா.
ஆமா.
அவர் ஆன ஆட்டத்துல மழை பெஞ்சு உடுக்கு நனைஞ்சு போச்சு.
ஐயோ பாவம்.
நனைஞ்சா டூண்டுன்னு அடிச்ச உடுக்கு புடு புடுன்னு அடிக்குது.
நடந்த புடு புடுண்ணா.
ஆமா, பதத்தை ஒண்ண புடு புடுன்னு அடிக்குது.
சரி.
அந்த புடு புடுவையும் இக்கூவையும் ஒண்ணு சேரு.
ஆ
என்னம்மா வள்ளிக்கு படிக்கிறேன்னு வேற சொல்லிக்கிட்டு இருக்கியா?
நீங்க சொல் நீங்க சொல்லுங்க.
இதெல்லாம் படிச்சா தான் வள்ளி போட முடியும். அடிய கொட்டாப்பட்டி கொடுக்க நீ வெள்ள சாமி உடுக்க.
குட்டாம்பட்டி கொடுக்க நீ வெள்ளச்சாமி உடுக்க.
என்னடா புள்ள குன்னுது? எல்லாம் ஒரு பல்லு விளக்க
எல்லாரும் பல்லு விளக்க.
அத்தை குச்சி ஆழம் குச்சி.
அட்டு குட்டி ஆள குட்டி
இந்த குட்டி பல்லு விளக்க
இந்த குட்டி பல் விளக்க.
என்னையா பண்ற?
என்னப்பா
என்ன நெளிகிற?
ஒரு கூச்சா எங்களுக்கு.
எதுக்கு கூச்சம் வருது?
யாரு? ஒரு பொம்பளை பிள்ளை அது செவனே நிக்குது, ஒரு ஆம்பளை கூச்சமா.
ஏண்டா கூச்சத்தை போய் நம்ம அடக்க முடியுமாடா? ஏன் விட்டு தங்க குச்சி
ஏன் விட்டு கருவேல குச்சி
பார்த்தாலும் பத்து இருக்கே பிள்ளை போனா
பார்த்தாலும் பார்த்து நிக்க என்ன போல நாட்டுக்கட்ட.
அடியாத்துக்கு அந்த புறம்
அடி ஆத்துக்கு அந்த புறம்
என்ன இருக்கு?
ஐயனாரு பொட்டலடி
ஐயனார பொட்டாடி
பொட்டலில வீடு கட்டி
பொட்டலில வீடு கட்டி
இந்த பொட்டச்சிய காவ வச்சு
பொட்டத்திய காவல் வச்சு
பொட்டச்சி கத்த கப்ப புட்ட பிக்க பத்தறியா
பொட்டத்தி காத்த காவல் புட்டதுக்கே பத்தனைங்க.
என்ன வந்துருச்சு?
மன்னதராசா
என்னடா இழுவ மேட்ரு?
மன்மதராசா
கன்னிமனசே கிள்ளாதே.
கன்னி மனசுக்கில்லாதே
கண்ணுலே லேசா, கண்ணுலே லேசா,
என்ன என்ன கண்ணுல
கண்ணுல லேசா கண்ணுல
ஏலே அழகேசா.
என்னடா?
என்னடா ஒரு மாதிரியா என்னைய பாக்குறிய?
என்ன?
இல்ல இல்ல, இந்த பாட்டு இப்படி இல்ல. மன்மதரசா மன்மதரசா கன்னி மனசுக்கில்லாதே கண்ணுல லேசா கண்ணுல லேசா
இனிமேல் பட்டு காளிமுத்து வாத்தியாட்ட நான் படிக்கவே மாட்டேன்டா. வேற பாட்டு பாடுறேமா.
வேற பாட்டு பாடுங்க.
அடி உச்சி வகுந்தெடுத்து
அடி உச்சி வகுந்தெடுத்தேன்
பிச்சி பூவு வச்ச கிளி.
பிச்சி பூ வச்சகிளி.
ஐயா இந்த பாட்டு அப்படி கிடையாது, இந்த பாட்டு அப்படி கிடையாது, வேற மாதிரி.
எந்த பா எந்த பாட்டா
உச்சி வகுந்தெடுத்து பிச்சி பூ வச்சகிளி பக்கமல்ல பக்கத்தில சொன்னாங்க.
அப்படி.
வேணாம்டா, இந்த பாட்டையே பாடலடா விடுறா. இந்த பாட்டை ஏன் இஷ்டத்துக்கு பாடிக்கிறேன்டா.
பாருங்க பாருங்க.
அடி உச்சி வகுந்தெடுத்த குட்டி பிச்சி பூவு வச்ச கிளி.
உச்சி வகுந்தெடுத்த குட்டி வச்சி பூ வச்ச கிளி
ஐயோ என்ன ஆச்சு?
ஐயோ மச்சான், ஐயோ
இந்த வா, இப்படியே இருக்கணும்.
மச்சான், இப்பதான் மச்சான் நீ அழகா இருக்க.
ஆமா, கமல்ஹாசன் மாதிரி இருக்கிய.
அப்படியே எம்ஜிஆர் மாதிரி இருக்கீங்க.
சாந்தி, வீட்டுக்கு போனா அடையாளம் தெரியாம போயிரு.
அப்படியா?
ஆமா, நீ என்ன பண்ற?
ஆ நான் என்ன பண்ண?
ஒரு குதி
குதிக்கவா?
குதிய
ஐ வந்துருச்சு.
மச்சான். எப்படி மச்சான்?
என்ன
ஏன் மச்சான் உன் வாய்க்கு இந்த புள்ள தான் ரிமோட்டா?
ரிமோட்டா? அடா பாவி, பிரச்சனை உனக்கு எனக்கு இல்லை, உள்ள கிடக்கிற நாரதருக்கு எனக்கு தான் பிரச்சனை.
அப்புறம் அப்படியா?
அந்த கடுப்புல நின்றுகிட்டு இருக்கேன்.
நின்றுட்டு இருக்கிய வெறித்தனமா.
I love you.
I too love வந்துருச்சா?
காதல். பனமரத்து மேல ஏறி நொங்கு ஜீவ போரே,
பழமரத்து மேலே ஏறி நொங்கு வெட்ட போறேன்.
இந்த பானை உடஞ்சு கீழே விழுந்து பாலா போச்சுதே.
மரத்து மேலே ஏறி பதனி இறக்க போறேன்.
பனமரத்து மேல ஏறி நொங்கு ஜீவ போரே, இந்த பானை உடஞ்சு கீழே விழுந்து பாலா போச்சுதே.
பழமரத்து மேலே ஏறி பதனி இறக்க போறேன்.
ஒரு மரத்து பதனிய குடிச்சா உடம்பெல்லாம் தங்கமணி.
ஒரு மரத்து பதனிய குடிச்சா ஒரு மரத்து பதனிய குடிச்சா உடம்பெல்லாம் தங்கமணி.
உன போல பேரழகி
உலகத்திலே இல்லையடி.
ஓடி வாடி என் சோடி எனக்கு முத்த பொண்ணு தாடி.
ஓடி வாடி என் தோடி எனக்கு முத்த ஒண்ணு தாடி.
வாடி என் சோடி எனக்கு முத்த பொண்ணு தாடி.
மரத்து மேலே ஏறி பகல் இறங்க போனே.
ஆத்தோட குளிக்க போன ஐயர மீன குடிச்சுட்டாரு.
ஆத்தார குளிக்க போன ஆத்தார குளிக்க போனா ஐர மீன் குடிச்சுட்டாரு.
ஐயர மீன குழம்பு வச்சிருந்த அத்தானுக்கு ஊத்தினடி.
ஓடி வாடி என் தோடி எனக்கு ஒன்னே ஒண்ணு தாடி.
என் சோடி எனக்கு முத்த பொண்ணு தாடி.
பலமரத்து மேலே ஏறி பகல் இறங்க போனே.
காதலை சோலையிலே ராதே ராதே நான் கண்டெடுத்த பொண்ணுக்கிலே ராதே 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 காதலி
சோலையிலே ராதே ராதே.
ஒன்னு நான் தொட்டதுக்கு உங்க அண்ணன் ஜாக்கி சொன்னதுக்கு
ஒன்னு தொட்டதுக்கு உங்க அண்ணன் ஜாக்கி சொன்னதுக்கு
தஞ்சாவூர் தேரு பார்க்க ரெண்டு பேரும் போகுமடி.
தஞ்சாவூர் தேரு பார்க்க நாம ரெண்டு பேரும் போகுமடி.
போடி வாடி என் ஜோடி எனக்கு
ஒன்னே ஒண்ணு தாடி. போடி போடி ஒன்னே ஒண்ணு தாடி.
அன்னை நபி அருமை மகள் பாத்திமாவை போல் உலகில் வாழ்ந்திடு. அந்த வழியில் வந்த முஸ்லிம் பெண் அன்பு நெறியில் வாழ்ந்திடு, அன்பு நெறியில் வாழ்ந்திடு, அன்பு நெறியில் வாழ்ந்திடு, அன்பு நெறியில் வாழ்ந்திடு.